அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, யூனிட் சிக்ஸ், அதாவது யூனிட் சிக்ஸ் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஹெட்டிங் தான் யூனிட் சிக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோர், ஓகேங்களா? குரூப் ஃபோரில் வந்து கொடுத்தாங்க. குரூப் டூ பில்லிம்ஸுக்குமே என்னது இதே டாபிக் தான். குரூப் ஃபோர்னாலும் குரூப் டூ பில்லிம்ஸுக்குனாலும் இதே தான், ஓகேங்களா? அலகு சிக்ஸு வந்து பார்க்க போகிறோம். Two K academy நம்மளுடைய அகாடமி நேமு, ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இருபது கேள்விகள் கேட்க போகிறாங்க நம்மள. இங்கே பாருங்கள், இருபது கேள்விகள், ஒன்று ரெண்டு கிடையாது, பத்து கூட கிடையாது, இருபதுன்றப்ப அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மற்ற சிலபஸ் டாப்பிக்கும் இந்த சிலபஸ் டாப்பிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, இந்த டாப்பிக்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாலும் கூட மற்ற டாபிக்ஸ் எல்லாமே நடப்பு நிகழ்வுகள் சேர்த்து சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த யூனிட்டில் வந்து நடப்பு நிகழ்வுகள் சேர்த்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் ஒரு two questions or one question தான் இதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஆகிற வாய்ப்பு இருக்கே தவிர மிச்சம் இருபது கொஸ்டின்ஸில் பதினெட்டு கொஸ்டின்ஸ் வந்து புக்கில் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த யூனிட்டில் நல்ல மார்க் வந்து கவர் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் தரமாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பதினேழு கொஸ்டின் வரைக்கும். இப்போ நான் இந்த வீடியோ கொடுக்குறேன்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்னால் குறைஞ்சது ஒரு பதினாறுலேருந்து பதினேழு கொஸ்டின்ஸ் வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அந்த டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், சொல்ல முடியாது, என்ன வேணா பண்ணலாம். இல்லாமல் இருந்தாலும் நமக்கு லக்கு தான், ஓகேங்களா? ஸோ வந்து இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. எல்லாரும் வந்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வேர் டு ஸ்டடி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆல்ரெடி எக்கனாமிக் போட்டிருப்போம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பேஜ் வைஸாக நான் கொடுத்துருப்பேன், இந்த பேஜ் படித்தா போதும். அதே தான் இந்த இதுலேயும் எந்த பேஜ் நான் படி சொல்கிறேனோ, எந்த ஹெட்டிங் சொல்கிறேனோ அதை மட்டும் படித்தா போதும். ஒரு பாடத்தை ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். சிலபஸ் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இது தாங்க சிலபஸ்ஸு. தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இதான் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்காக இருக்கும். செகண்ட் வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கியம். அடுத்த மூணாவது ஹெட்டிங்கு திருக்குறள். இந்த திருக்குறள் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மதச்சார்பற்ற இலக்கியம். அப்புறம் வந்துட்டு திருக்குறளில் பாருங்களேன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மதச்சார்பற்ற இலக்கியம், கையில் தான் வச்சுங்க பிடிஎஃப். மதச்சார்பற்ற தனித்தன்மை இலக்கியம், அன்றாட வாழ்வியோட தொடர்புத்தன்மை, மானுடம் மீதான திருக்குறள் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமூக அரசியல் பொருளாதார திருக்குறள், திருக்குறள் தத்துவ கோட்பாடுகள், இந்த மாதிரிக்கு திருக்குறளை பற்றியாக கொடுத்துருப்பாங்க இதில், சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன படிக்கணும் உள்ள நான் சொல்கிறேன், உங்களுடைய சிலபஸை பார்த்துக்கோங்க. அடுத்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு கொடுத்துருப்பாங்க, ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அப்புறம் தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள், இதைத்தான் நம்மளே கொடுத்துருப்பாங்க. பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்னது? தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அதற் தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். சிக்ஸ்த்துலேருந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தமிழ் புக்கு, History book, geography, economics book, polity book, எல்லா புக்லேயும் எங்கெங்கே இருக்கோ அத்தனையுமே இதில் இருக்கும். சரிங்களா? லெவன்த்து டுவெல்த் வரைக்கும் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட் டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் மனித பரிணாம வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குங்க. செகண்ட் லெசன், சரிங்களா? யூனிட் டூன்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, செகண்ட் லெசன். அந்த பாடம் பூரா படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதில் வந்து என்ன படிக்கணும்னா, அந்த நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பக்கத்தில் ஒரு ஆறு பேர் இருக்கும், ஒரு ஆறு படம், நீலகிரி, கோயம்புத்தூர், விழுப்புரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறே ஆறு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். அதற்கு மேல் இந்த பாடத்தில் நீங்கள் எதுவும் படிக்க தேவையில்லை. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து என்ன படிக்கணும்னா, அதே ஃபஸ்ட் டைமில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இது எத்தனைனா யூனிட் ஃபோர். ஓகே நண்பர்களே, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இது வந்து யூனிட் ஃபோர், நல்லா படிச்சுக்கோங்க இதை வந்து. அடுத்து சிக்ஸ்த்து செகண்ட் டைமில் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து செகண்ட் டைம் ஹிஸ்ட்ரி. நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஹிஸ்ட்ரி இப்போதைக்கு. அடுத்து பாருங்கள், நான் பாலிட்டினா பாலிட்டின்னு மென்ஷன் பண்ணுவேன், தமிழ் புக்னா தமிழ் புக்குன்னு மென்ஷன் பண்ணுறேன். ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு யூனிட் ஒன் சிக்ஸ்த்து செகண்ட் டைமில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். எத்தனாவது பாடம் பார்த்தோன்னா அதான் ஃபர்ஸ்ட் லெசன் நினைக்கிறேன். ஸோ அந்த லெசனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கடைசி ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கீழடி, கொடுமணல், வேலூர், பையம்பள்ளி அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்துருப்பாங்க. மூணு பக்கம் நினைக்கிறேன். ஸோ அந்த மூணு பக்கம் மட்டும் இந்த பாடத்தில் படித்தா போதும். நான் போட்டிருக்கேன் பாருங்கள், லாஸ்ட் த்ரீ பேஜஸ் என்ன இருக்கும்னா, வட இந்தியாவில் அதாவது தென்னிந்தியாவில் வேதகால பண்பாடுன்னு சொல்லியிருக்கும், அந்த பெருங்கற்கால பண்பாடுன்னு சொல்லியிருக்கும். ஸோ அதை மட்டும் படித்தால் போதும். அதுக்கு முந்தைய பேஜஸ் படிக்க தேவையில்லை. படிக்க கண்டிப்பாக படிக்காதீங்க. படித்தால் டைம் வேஸ்ட்டு. குரூப் ஃபோருக்கு வராது, குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கும் வராது. சரிங்களா? அடுத்து சிக்ஸ்த்து தேர்ட் டைம் நண்பர்களே, இதில் வந்து பார்த்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்கு லெசன் ஒன்று தான், பண்டைய கால தமிழ் சமூகமும் சங்ககாலம். ஸோ இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நண்பர்களே. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க, வரி விடாமல் படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து வந்துட்டு தென்னிந்திய அரசுகள் யூனிட் ஃபோர் பல்லவர் மட்டும் அப்படின்னு போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா பல்லவர்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் தான் வருவாங்க. சரிங்களா? ஆனாலும் நம்ம தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ன்றப்ப பல்லவர் காலத்தை கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் நம்ம படிக்கணும். சமுதாய வரலாறுல பல்லவர்களும் வர்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதையும் படிச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரிலையும் படி கவர் ஆகும், இதுலேயும் கவர் ஆகும். அவ்வளோதான். சிக்ஸ்த்தில் வந்து இந்த ஆறு லெசன்ஸில் நான் சொன்ன பேஜஸ் மட்டும் படித்தா போதும். அடுத்து செவன்த்தில் ஃபஸ்ட் டைமில் இங்கே பாருங்களேன், யூனிட் ஒன்று என்னன்னா இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சம்மந்தமான நியூஸே தெரியாது, ஒரே ஒரு பேஜில் இருக்கும். நூற்றி இருபத்தேழாம் பேஜில் தமிழ்நாட்டு சான்றுகள்னு சொல்லி இந்த பக்தி இயக்கங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. பக்தி இயக்கங்களை தமிழ்நாடு ரிலேட்டடான புக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து இலக் அந்த என்ன சொல்லக்கூடியது இலக்கியங்கள் கொடுத்துருப்பாங்க. கல்வெட்டுக்கள், தமிழ்நாட்டு கல்வெட்டுக்கள் ஒரு ரெண்டு கல்வெட்டுக்கள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இலவசமாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு தான், இந்த ஒரு பேஜ் படித்தா மட்டும் போதும். நூற்றி இருபத்தேழாம் பேஜ் மட்டும் ஒரு பேஜ் அது போதும். அதை தாண்டி இந்த யூனிட் சிக்ஸுக்கு அந்த பாடத்தில் எதுவும் இல்லை. ஓகேங்களா? அடுத்து பிற்கால சோழர் பிற்கால பாண்டியர் யூனிட் மூணாக இருக்கும். ஸோ இதை ஏன் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தமிழ் சமுதாய வரலாறு. ஸோ அந்த வரலாற்றில் இதுவும் அடங்கும், சரிங்களா? இது ஹிஸ்ட்ரிலையும் கவர் ஆகும், இதுலேயும் கவர் ஆகும் நண்பர்களே. வரலாறுன்ற கொடுத்துட்டாங்க அவங்களே ஹெட்டிங்கில். ஸோ வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து செவன்த்து தேர்ட் டைமில் இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். இது வந்து யூனிட் ஒன்று டூ பேஜஸ் போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எதையுமே இதில் வந்து படிக்க வேணாம். நான் வேணால் புக் கையில் தான் வச்சுருக்கேன், சொல்லிட்டா பாருங்கள். தமிழ்நாட்டில் பக்தி இயக்கமும் வருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பேஜஸ் தான், சரிங்களா? அதை தாண்டி நீங்கள் எதுவுமே இதில் படிக்க வேணாம். பக்தி இயக்கம், தமிழகத்தில் பக்தி இயக்கம் ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிடும். அதில் வந்துட்டு ஆதிசங்கரன் ஒரு ஹெட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முதல் வந்து நீங்கள் ப அதுக்கு முன்னாடி வந்து படித்தா போதும், அதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் படிக்க தேவையில்லை. இந்த பாடம் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும் செவன்த்து செகண்ட் டைமில் சி சாரி தேர்ட் டைமில் செகண்ட் லெசன் ரொம்ப முக்கியம். ஸோ மூணாம் பாடம் இருக்குது பாருங்களேன், தமிழகத்தின் சமணம் பௌத்தம் ஆசிவகம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கே சிலைகள் கிடச்சிருக்கு, தமிழ்நாட்டில் எங்கே கோயில்கள் இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சும்மா இவங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புத்தருடைய வரலாறு, கௌதம புத்தர், ஆசிவகம், மகாவீரர் ரெண்டாக பிரிஞ்சிச்சு, அந்த மாதிரி அவங்களோட ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்டோரிஸ் தேவையில்லை நண்பர்களே, அந்த கதையெல்லாம் வேணாம். தமிழ்நாட்டில் ரிலேட்டடாக தமிழ்நாட்டில் இந்த கோவில் இங்கே இருக்குப்பா, சமண கோவில் இங்கே இருக்குப்பா, பௌத்த கோவில் இங்கே வந்து சமணம் வந்து வேறு கும்பிட்றாங்கப்பா, சிலை கிடச்சிருக்குப்பா, பௌத்தம் வந்து இங்கே கிடச்சிருக்குப்பா, இந்த மணிக்கே ஒரு சில தகவல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. ரொம்ப டீப்பாக இந்த பாடம் படிக்க தேவையில்லை, சரிங்களா? அடுத்து அடுத்து எயித்து புக் நண்பர்களே, சார் சிக்ஸ்த்து செவன்த்து முடிஞ்சிச்சு. எயித்தில் ஐரோப்பியர் வருகைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பாடம் இருக்கும். அது யாருமே குரூப் ஃபோருக்கு படிக்கணும்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று படிக்கணும், என்ன தெரியுமா? தமிழ்நாடு ஆவண காப்பகம் சொல்லி சும்மா நம்ம சென்னையில் இருக்கிற தமிழ்நாடு ஆவண காப்பகம் ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும், சரிங்களா? ஒரே ஒரு பக்கம் தான். ஸோ அந்த ஒரு பக்கம் மட்டும் படித்தா போதும், அந்த பாடம் பூரா படிக்க தேவையில்லை நண்பர்களே. நான் சொல்லிக்கேன் பாருங்கள், யூனிட் ஒன்னில் அந்த பேஜஸ் மட்டும் படித்தா போதும், அவ்வளோதான். அடுத்து செகண்டு யூனிட் ஃபைவ் இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், யூனிட் ஃபைவ் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. இது வந்து யூனிட் ஃபைவாக இருக்கும், எயித்து ஹிஸ்ட்ரி, சரிங்களா? ஆனால் அது ஃபுல்லாக படிக்க கேட்டிங்கன்னா நம்ம யூனிட் சிக்ஸுக்கு என்ன கவர் ஆகுதுன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரெண்டே ரெண்டு பக்கங்கள் இருக்கும், தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை மட்டும் படித்தால் ரெண்டு பேஜஸ், லாஸ்ட் டூ பேஜஸ் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அது படிக்கணும். அடுத்து ஆங்கிலேய ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள், இது என்னென்னா யூனிட் செவன், சரிங்களா? யூனிட் செவன் எயித்து புக்கில் ஆங்கிலேய ஆட்சி நகர்ப்புற மாற்றங்களில் ஃபோர் டைம் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா மதராஸ் மாகாணத்தின் தோற்றம். ஸோ அதாவது நம்ம சென்னை வரலாறு, நம்ம தமிழ்நாடே எப்படி உருவானதோ அதில் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த சென்னை உருவான வரலாறு மட்டும் படிச்சுக்கோங்க, அதில் போதும். அடுத்து அடுத்து நைன்த்து புக்கு, சரிங்களா? நைன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பாடம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நண்பர்களே. தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் யூனிட் த்ரீயாக இருக்கும் வரலாறுல, சரிங்களா? தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் ரொம்ப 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 முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க, ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. டேரெக்டாக கவர் ஆகக்கூடிய முக்கியமான லெசன்ஸ் கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒன்றாம் பாடத்தில் இது வந்து யூனிட் த்ரீ மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் ஒரு பாடம் இருக்கும். ஃபஸ்ட் லெசன் தான், அது பூராமேலாம் படிக்க தேவையில்ல. அதில் என்ன இருக்கும்னா அந்த இடைக்கால தொல் பழங்கால தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு ரெண்டு ஹெட்டிங் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு ரிலேட்டடாக ரெண்டு ஹெட்டிங் இருக்கும். கீழ் இடை பழங்காலம் தொல் பழங்காலம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ சும்மா ஒரு ஒரு பேஜஸ் தான் மொத்தமே இருக்கும், அதை லைட்டாக ரீட் பண்ணிக்கோங்க போதும், சரிங்களா? ஏன்னா தொழில் கண்டுபிடிக்கான கேட்குறாங்க, ராபர்ட் ப்ரூஸ்லாம் வந்து வருவார், அதெல்லாம் டீம்ஸில் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
அடுத்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி. ஆ இது வரைக்கும் ஓகே நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்ததில் சிக்ஸ்த்து டு நைன்த்து ஹிஸ்ட்ரிஸ் நான் வந்து சொல்லியிருப்பேன். இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சொன்னக்கூடிய பாடங்கள் வந்து நீங்கள் வந்து நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. எப்படி சொல்கிறது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். பட் இப்போ நம்ம லெவன்த்து ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எப்படி படிக்கணும்னா, நான் வந்து வீடியோ கடைசியில் சொல்கிறேன், மிச்ச டாபிக்ஸை படிச்சுட்டு வந்து சொல்கிறேன், சரிங்களா? மிச்சத்தை பார்த்துடலாம், அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் படிக்க, டைம் எடுக்கும். அப்படின்றப்ப நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை நான் வீடியோ கடைசியில் வந்து சொல்கிறேன். மொதல் மிச்சத்தை சொல்லிட்டு வந்துடுறேன், சரிங்களா? நிறையா படிக்கும். அப்புறம் யூனிட் டூ பாருங்கள். சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து செகண்ட் ஹெட்டிங்கு. இதை வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கூடிய new book, sixth to tenth old book, அப்புறம் சிறப்பு தமிழ் புக்கு. இதில் இருக்கக்கூடிய என்ன படிக்கணும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சங்க காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் கூடிய தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றப்ப நம்ம பூராத்தையுமே படிக்கணும் நண்பர்களே. இலக்கியங்கள் ரிலேட்டடாக அந்த அதுலேயும் பேசிக்காக தான் கேட்பாங்க கொஸ்டின்ஸ். நான் பாட்டுங்களேன் பேசிக்ஸ்னு போட்டிருப்பேன். என்ன கேட்பாங்கன்னா எட்டு தொகையிலேருந்து கேட்பாங்க, பத்து பாட்டுலேருந்து கேட்பாங்க, பதினெண்டு கீழ்கணக்கு, பதினெண்டு மேல் கணக்கு, ஐம்பெருங்காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், அறநூல்கள், இது மாணிக்க இந்த பக்தி இலக்கியங்கள், சரிங்களா? ஸோ பக்தி இலக்கியம் குறிச்சிக்கோங்க. இது மாணிக்க sixth to twelfth old book, new book, அப்புறம் தமிழ் புக்ஸ், ஓகேங்களா? தமிழ் புக் என்ன கேட்டிங்கன்னா தமிழ் புக்கில் இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, போதுமானது, சரிங்களா? அடுத்து திருக்குறள். திருக்குறள் வந்து பெரிய ஹெட்டிங்கு. எப்பயுமே வந்து ஜிகே சைடு மூணு டு அஞ்சு கொஸ்டின் வந்து ஜிகே சைடில் கேட்குறாங்க. இதுக்கு திருக்குறளுக்கு நீங்கள் வெளியே அவுட் ஆஃப் படிக்கணும் இல்லை அவுட் ஆஃப் புக் படிக்கணுமா கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த ஜிகே திருக்குறளுக்கு நம்ம ஸ்கூல் புக்ஸ் படித்தாலே போதும். என்ன படிக்கணும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து இருக்க நியூ புக்கில் எல்லா திருக்குறளுமே படிக்கணும், சரிங்களா? ஒரு திருக்குறள் விடாமல் எல்லா திருக்குறளும் கண்டிப்பாக படிக்க வேண்டும், இதுதான் உண்மை. படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு புக்லேயும் திருக்குறள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா படிச்சுக்கோங்க. இது மட்டுமே போதும் கூட, இதை தான் படிக்கணும், இது மட்டுமே போதும் கூட. இதை தாண்டி ஒன்று படிக்கணுமா கேட்டிங்கன்னா வெளியே போய் அவுட் ஆஃப் எதுவும் படிக்காதீங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்க திருக்குறள் அதே மாதிரிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, பூராத்தையும் படிச்சுக்கோங்க, போதும். சிறப்பு தமிழில் திருக்குறள் வந்து ரெண்டு பக்கத்துக்கு இருக்கும், ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அரசியல் இயக்கங்கள். ஸோ ஹெட்டிங்கில் அரசியல் இயக்கங்களும் சேர்த்து வரும். டென்த்து ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் படம் பத்தாம் படம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம், ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. கண்டிப்பாக டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் வரும், நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து லெவன்த் அரசியலில் பதிமூணாம் படம், பதினாலாம் படம், பதினஞ்சாம் படம் சமூக நீதி. இதில் பார்த்தீங்கன்னா நான் பதிமூணு புள்ளி ஒன்பதுன்னு போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா இது மட்டும் படித்தா போதும் நண்பர்களே. சம சென்னை மாகாணத்தில் சமூக நீதினு ஒரு ஹெட்டிங் இருக்கும். ஸோ நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதும். ஏன்னா இந்த தமிழக அரசியல் வரலாறு அங்கே மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழக அரசியல் வளர்ச்சி, தமிழ்நாட்டில் சிந்தனைகள், அந்த ரெண்டு படமும் நல்லா தெளிவாக ஸ்ட்ராங்காக படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக்ஸ், ஓகேங்களா? ஸோ அடுத்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று இந்திய தேசியத்தின் எழுச்சின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னென்னா சங்கங்கள் உருவாவதல்னு சொல்லி சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம், அது மட்டும் போதும். அடுத்து செகண்ட் யூனிட் வந்து தீவிர தேசியவாதத்தின் எழுச்சின்னு சொல்லுவாங்க. அதுலையுமே தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம்னு இருக்கும், சரிங்களா? வஉசியை பற்றி கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாட்டில் பாரதியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாபிக் மட்டும் தமிழ்நாடு என்ன, ஓகேங்களா நண்பர்களே? தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் படித்தா போதும். இது வந்து சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம் படித்தா போதும். நான் ஏன் வந்துட்டு இந்த மணிக்கை நம்ம ஐஎன்எம்மும் சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசியல் இயக்கங்கள்னு சொல்லி ஹெட்டிங்லேயே இருக்குது, சரிங்களா? அப்படின்றப்ப அரசியல் ரிலேட்டடாக நம்ம பார்க்கணும், தமிழ்நாட்டு அரசியலையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கு தான் இந்த பதிமூணாம் படம் பதினாலாம் படம்லாம் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ படிச்சுக்கோங்க, நல்லது. அடுத்து இந்திய அரசியலமைப்பு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில், இது என்ன பார்த்தோம்னா டுவெல்த்து பாலிட்டி, சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஹிஸ்ட்ரிஸு, இப்போ பார்க்க போகிறது பாலிட்டி, ஓகேங்களா? டுவெல்த்து பாலிட்டி இது என்ன பார்க்கணும்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி யூனிட் ஒன்றுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு யூனிட்டே டுவெல்த்து பாலிட்டி தான். அங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த பாடத்தில் வந்து பாலிட்டி ரிலேட்டடாக கவர் ஆகும், அந்த பாடம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஆனால் யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாக என்ன கவர் ஆகும் பார்த்தோம்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த ஆரோக்கியமான விவாதங்கள்னு சொல்லி கடைசி ஒரு மூணு பேஜஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த கடைசி மூணு பேஜஸ் மட்டும் படித்து கொண்டால் போதுமானது, ஓகேங்களா? அடுத்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி அடுத்த ஹெட்டிங். இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு மக்களின் புரட்சின்னு சொல்லி யூனிட் ஃபைவ் இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. அப்புறம் பத்தாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸு அந்த தமிழ்நாட்டில் வீர மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார் இவங்களாம் வருவாங்களா, ஸோ அந்த லெசன்ஸு. அப்புறம் வேலூர் கலகம் சேர்ந்து வரும், ஸோ அதை படிச்சுக்கோங்க. அடுத்து லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ரெண்டு, சரிங்களா? பதினெட்டு புள்ளி ரெண்டுன்னு சொல்லி தென்னக பாளையக்காரர்களின் எதிர்ப்பு, பதினெட்டு புள்ளி மூணுன்னு சொல்லி வேலூர் கலகம், அதாவது பதினெட்டாவது பாடம் இது வந்து, சரிங்களா? லெவன்த்து ஹிஸ்ட்ரியில். ஸோ வேலூர் கலகம் இதுவும் வந்து அந்த சொல்லக்கூடிய பதினெட்டு புள்ளி ரெண்டையும் பதினெட்டு புள்ளி மூணையும் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு முப்பது பேஜஸ்க்கு இருக்கும், நான் சொல்லக்கூடியது ஒரு மூணு பேஜஸில் முடிஞ்சிடும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து அடுத்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இதுக்கு வந்து பார்த்தோம்னா எயித்து ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு இந்திய காலங்கள் தோறும் பெண்களின் நிலைன்னு சொல்லிட்டு எயித்து ஹிஸ்ட்ரியில் எட்டாவது பாடம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு பழைய தமிழ் தமிழ் புக்கில் உரைநடையில் இந்திய போராட்டத்தில் விடுதலை போரில் இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்குன்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணிகள் யார் யாருன்னா அம்புஜத்தம்மாள், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க, இதுவும் படிக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வந்து தில்லையாடி வள்ளியம்மை அவங்கள பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நண்பர்களே, இந்த அளவுக்கு ப்ரீஃபாக ஒவ்வொரு பக்கத்தையும் தேர்ந்தெடுத்து இங்கேங்க sixth to tenth old book, sixth to twelfth old book, sixth to tenth new book, old book, history, polity, economics எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு வீடியோ உங்களுக்கு யாரும் கொடுத்துருக்காங்களா எனக்கு தெரில. பேஜஸ்ஸு அந்த பாயிண்ட்டு பதிமூணு புள்ளி ஒம்பது, பதிமூணு ரெண்டும் பார்த்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வரையும் பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப உழைப்பு போட்டிருங்க இதுக்காண்டி.
ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் சீர்திருத்த இயக்கங்களுக்கு என்ன படிக்கணும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் சொல்லி டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கும். அதில் வந்து அயோத்திதாசர், வைகுண்ட சுவாமிகள், வள்ளலார்னு இருக்கும். அதை மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து இது வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி, சரிங்களா? நவீனத்தை நோக்கி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பத்தொம்போது புள்ளி ஆறாவது ஹெட்டிங் என்ன இருக்கும்னா தமிழ்நாட்டின் சீர்திருத்த இயக்கம், சரிங்களா? அதை மட்டும் படித்தால் போதும். அதாவது லெவன்த்து ஹிஸ்ட்ரி நவீனத்தை நோக்கி பத்தொன்பதாம் பாடம் ஃபுல்லாக படிக்க தேவையில்ல. அதில் தமிழ்நாட்டு சம்மந்தமான நியூஸ் அது மட்டும் படித்தா போதும். அது வந்து பத்தொம்போது புள்ளி ஆறு, அவ்வளோதான். அடுத்து பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் பார்த்தீங்களா, நான் தமிழ் புத்தகமாக கொண்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. வள்ளலாரை பற்றியும் அயோத்திதாசரை பற்றியும் ஒரு ஆர்டிக்கலே இருக்கும், சரிங்களா? ரெண்டு ஆர்டிக்கல் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ஆர்டிக்கலுமே நல்லா படித்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இதுக்கப்புறம் நான் வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வாங்க அதை எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இந்த இருக்குது, ஓகே பார்த்துடலாமா? அதோட முடியுதுங்க வீடியோ. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய புதிய கற்காலம் சொல்லிட்டு ஒன்றாம் பாடம் ஒன்று புள்ளி மூணாவது ஹெட்டிங் ஒன்று புள்ளி மூணுன்னு இருக்கும், சரிங்களா? அதை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். அந்த லெசனில் அந்த ஒன்று பாயிண்ட் த்ரீ மட்டும் படித்தா போதும். எப்படி படிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய sixth to tenth history book சொன்னேன், டுவெல்த்து ஹிஸ்ட்ரி சொன்னேன், லெவன்த்து பாலிட்டி சொன்னேன், சரிங்களா? அப்புறம் பழைய தமிழ் புத்தகம் சொன்னேன். இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணி, மனப்பாடம் மீன்ஸ் என்னென்னா மெமரி பண்ணிக்கிறணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்லாம் கிடையவே கிடையாது. பேசிக்காக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, மேலோட்டமான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. நீங்கள் கொஞ்சம் லெபரலாக படித்தால் போதும். ரொம்ப என்ன சொல்கிறது ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கின்றது கிடையாது. ஸோ பார்த்துக்கோங்க எங்கெங்கே இருக்குன்னு. நான் சொல்கிறத மட்டும் படித்தா போதும். பாடம் ரெண்டு என்ன இருக்கும்னா யூனிட் ரெண்டு பண்டைய இந்தியான்னு இருக்கும் லெவன்த்து ஹிஸ்ட்ரியில். அதில் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு புள்ளி நாலு இந்த ரெண்டு ஹெட்டிங் மட்டும் படித்தா போதும். தமிழகத்தின் பெருங்கற்காலம் இரும்பு காலம் சொல்லுவாங்க, தமிழகத்தின் பெருங்கற்கால அகழாய்விடங்கள், சரிங்களா? ஸோ இது ரெண்டும் படித்தா போதும். ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு புள்ளி நாலு. அடுத்து மூணாம் வந்து மூணாம் படம் நாலாம் படம் தேவையில்ல. யூனிட் அஞ்சு தென்னிந்திய சமுதாய உருவாக்கம். ஸோ இது ஃபுல்லாகவே படிக்கணுங்க, ரொம்ப முக்கியம், எல்லாமே படிக்கணும். அதில் குறிப்பாக வந்து அஞ்சு புள்ளி மூணு அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு புள்ளி ஏழு என்ன இருக்குன்னா சங்ககாலம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். தமிழ் திணைப்பகுதிகளில் சமூக உருவாக்கம், தமிழ் சமூக அரசமைப்பு, இந்த ஹெட்டிங்ஸ் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடம் நல்லா படிச்சுக்கோங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் இந்த பாடம், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், சரிங்களா? யூனிட் ஃபைவ் ரொம்ப முக்கியம். யூனிட் சிக்ஸ் பார்த்தோம்னா யூனிட் சிக்ஸில் வந்து ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி நாலு மட்டும் படிச்சுக்கோங்க. என்ன இருக்கும்னா தமிழக அரசாட்சிகள் ஆறு புள்ளி மூணு, அப்புறம் தமிழ்நாட்டுக்கும் ரோம் நாட்டுக்கும் வணிகம், இது ஆறு புள்ளி நாலு. ஸோ இது ரெண்டையும் படிச்சுக்கொண்டால் போதும். அடுத்து யூனிட் நைனில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு மாமல்லபுரத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க, ஒன்பது புள்ளி ஆறு தமிழ் பக்தி இயக்கம் கொடுத்துருப்பாங்க, ஒம்பது புள்ளி ஏழு வந்து நாயன்மார்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, ஆழ்வார்கள். ஸோ இது மூணு நல்லா படிச்சுக்கோங்க. நான் ஏன் இதை மட்டும் படிச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன்னா ஒம்பது புள்ளி ஒன்று ஒம்பது புள்ளி ரெண்டு ஒம்பது புள்ளி மூணுன்னு சொல்லி ஒரு பத்து பக்கத்து கொடுத்துருப்பாங்க. ஒம்பது புள்ளி நாலு ஒம்பது புள்ளி அஞ்சு வரைக்கும், ஸோ நாலு வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம தேவை இந்த மூணு இது மட்டும் படித்தால் போதும்.
ஸோ அடுத்து வந்து பிற்கால சோழ பிற்கால பாண்டியர் யூனிட் லெவனாக இருக்கும். அது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது இந்த டாபிக். மேலோட்டம் படித்தால் போதும். அது மட்டும் போதுமா? கிடையாது. டுவெல்த்து தமிழ் புக்கில் இயல் மூணு தமிழர் குடும்ப முறை. ஸோ இந்த தமிழர் குடும்ப முறையில் தமிழ் சமுதாய வரலாறு கொடுத்துருப்பாங்க. அடுத்து இயல் ஃபோர் பண்டைய கால தமிழக பள்ளிக்கூடங்கள். இயல் ஃபைவ் மதராசப்பட்டினம். இதெல்லாமே தமிழ்நாடு தாங்க. யூனிட் எயிட் பார்த்தோம்னா நமது அடையாளங்களை மீட்டவர். இது எல்லாமே வந்து இதில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் தான் நண்பர்களே. ஸோ வந்துட்டு நான் வந்து யூனிட் சிக்ஸை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாகவே விளக்கம் கொடுத்துட்டேன், சரிங்களா? இவ்வளோ ப்ரீஃபாக இவ்வளோ தெளிவாக யார் உங்களை சொல்லியிருப்பாங்கன்றது எனக்கு தெரில. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி கொஸ்டின் கேட்பாங்களா நீங்களே யோசிச்சு பாருங்கள். கொஸ்டின்ஸ் வராது. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கொஸ்டின் கண்டிப்பாக அடிக்கலாம். Thank you. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.